இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா இனிப்பு சட்னி. சட்னியில நிறைய விதமான சட்னி இருக்குது. நம்ம நிறைய விதமான சட்னி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ஏற்கனவே 7 விதமான சட்னி, 3 விதமான சட்னி அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து இனிப்பு சட்னியில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இது வந்து வாரத்தில் 5 நாளைக்கு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வாரத்தில் 5 நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு சட்னி செய்கிற மாதிரி நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இனிப்பு சட்னி. இதை வந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, மல்லிகைப்பூ இட்லியை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, அம்மா நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதும்மா, எல்லாமே நான் செஞ்சுருக்கிறேன், நல்லா இருக்குது, நீங்கள் வந்து இனிப்பு சட்னி தயவு செஞ்சு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு வந்து 5 விதமான இனிப்பு சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒவ்வொன்றும் கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் கட் பண்ணி எல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கிறேன். எள்ளு புளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக புளி, நிலக்கடலை பருப்பு வெள்ளத்தை போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன், ஊரத்துக்கு வச்சுருக்கிறேன். கற்பூரவள்ளி, வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நிலக்கடலை கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நிலக்கடலையை வறுத்துக்கலாம். இந்த நிலக்கடலை கூடவே ஒரு வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்கிறேன். ஏன்னா வரமிளகாயை எப்போவுமே வறுத்து போடணும், இல்லாட்டி சுட்டு போடணும். நல்லா வறுத்துட்டா தான் அதனுடைய காட்டெல்லாம் போய் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்பொழுது அந்த அதாவது வயிறு ரொம்ப எரியாமல் இருக்கும், தொண்டைக்கிளையும் போய் காந்தாது, வயிறு எரிச்சல் கொடுக்காது. அதுக்காகத்தான் வரமிளகா வறுத்துக்கணும். கடலை வறுத்துருச்சு. அரை வறுக்காடு வறுத்ததும் எள்ளு ஒரு 3 ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொரிய வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொரியணும் பாருங்க. இப்போ இதை தூக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே உடச்சிட்டு அடுப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை பாவு காய்ச்சிக்கலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம வந்து வாழைப்பழம் வேறு சேர்க்குறோம், அதனால ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூனு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கரையட்டும். இப்போ நம்ம வறுத்ததை அரைச்சிக்கலாம். வரமிளகா, நிலக்கடலை, எள்ளு நல்லா தண்ணி ஊற்றாமல் முதல்ல பொடியை அரைச்சிக்கணும். பார்த்தீங்களா, அரைச்சாச்சு. வாழைப்பழம் ஒரு 2 வாழைப்பழம் நான் சேர்த்துக்கிறேன். குட்டி பழம் தான், அதனால் 2 சேர்த்துருக்கிறேன். ஒரு துண்டு புளி சேர்த்தா தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் லைட்டாக அந்த வாழைப்பழத்தை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. தண்ணி விட்டு லைட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும். இதுக்கு பாகு பதம் வேண்டாம். இதை வந்து வடிகட்டணும், அவ்வளவுதான். நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கிட்டால் செம்மையாக இருக்கும். இதில் வந்து காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கிறனால அந்த எள்ளு, கடலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளவுதாங்க. இதில் நீங்கள் சாதம், இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். அது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நெல்லிக்காய் சட்னி. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். 5 நெல்லிக்காய் எடுத்து கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக வெல்லம், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்படி ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிட்டோம். ஓரளவுக்கு நைஸாகவே அரைச்சாச்சு, நல்லாவே இருக்குது. இப்போ இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிடலாம். சில பேர்த்துக்கு இந்த மாதிரி பச்சையாக பிடிக்கலன்னா லைட்டாக தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தாளிக்கத்தான் போகிறேன். இப்போ சட்டி காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் கடுகு உளுந்து பருப்பு, கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது. இதில் காரத்துக்கு ஒரு ஸ்பூனு, அதாவது சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. ஏன்னா அந்த காரத்துக்கு நல்லாயிருக்கும். 4 நாள் 5 நாள் இருந்து வெளியில் வச்சு நம்ம சாப்பிடணும்னா இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் உடனே சாப்பிட்டு முடிக்கிறதுனா இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். நான் அரைச்ச மாதிரி அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒரு நெல்லிக்காய் போட்டு அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இதில் லைட்டாக நம்ம வெல்லம் போட்டிருந்தாலுமே நெல்லிக்காய்ங்கிறதுனால கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக சால்ட்டு சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காய் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஏன்னா அதனுடைய சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் லைட்டாக சூடு ஏறி வதங்கினாலே போதும். நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றிருக்கிறோம், வெல்லம் போட்டிருக்கிறோம், புளி போட்டிருக்கிறோம். அதனால் இது வந்து கெடாது. நம்ம வெளியிலே வச்சு ஒரு வாரத்திலிருந்து சாப்பிடலாம், கெடவே கெடாது. உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி டயர் இருக்கிற நேரம் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம பெரியவங்களாக இருந்தாலும் தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம். நெல்லிக்காய் இனிப்பு சட்னி சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ முருங்கைக்கீரையை வச்சு ஒரு இனிப்பு சட்னி. இது வந்து நல்லா ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கெல்லாம் பொரியலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்ருவாங்க. அதுக்கு இப்போ வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக கடுகு, இதுக்கு உளுந்தம் பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா நல்லா ஹெல்த்தியானதாக தான் நம்ம செய்கிறோம். கடலப்பருப்பெல்லாம் தேவையில்லை. கொஞ்சமாக சீரகம், குருமிளகு இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சீரகம், குருமிளகு, ஒரு 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து இந்த பச்சை மிளகாயெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக வரணும், வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையை உருவி போட்டுக்கோங்க. இதில் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கள் மரத்தில் இப்போ துளுத்துக்கிட்டு இருந்ததை ஒடிச்சிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இதை கழுவ தேவையில்லை, நல்லா சுத்தமாக இருக்குதுன்னு நான் கழுவலை. உருவி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதுல லைட்டாக வதங்கினாலே போதும். இதில் வந்து ஒரு 2 கெத்து தேங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கணும். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஆறிடுச்சு, அதை அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு வெல்லம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை இனிப்பு சட்னி ரெடி. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் குறைக்கணுமோ குறைச்சிக்கோங்க, எந்த அளவுக்கு இனிப்பு சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ முருங்கைக்கீரை இனிப்பு சட்னி ரெடி. எப்போவுமே ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற வேலை. ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் அதுக்கு சேர்க்கணும். ஒரு சின்னதாக ஒரு துண்டு கேரட்டு, கொஞ்சமாக பீட்ரூட்டு தோலெல்லாம் சீவிட்டு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி சேர்க்கணும். இது வந்து கெடாது, ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் போல் சீரகம், ஒரு துண்டு வெல்லம், கொஞ்சமாக சால்ட்டு. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்ல ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம், மற்ற கேரட்டு, பீட்ரூட்டெல்லாம் சேர்ந்த இனிப்பு சட்னி. இது வந்து ரொம்பவும் நல்லது. இது இருக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது கொத்தமல்லி புதினா இனிப்பு சட்னி. பானிபூரி, பணியாரம், தோசைக்கு இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் பானிபூரி, பணியாரம் இந்த மாதிரி செய்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு கோழி குண்டு அளவு இந்த அளவு எடுத்து புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, ஒரு ஸ்பூனு வெல்லம். இந்த புதினா வாசம் பிடிக்காம நிறைய குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க இட்லி தோசைக்கு. அதான் புதினா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியான வேலையும் கூட. பா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. என்ன டேஸ்ட்டு பாருங்களேன். இது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 5 விதமான சட்னி நம்மள்கிட்ட ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வாரத்தில் 5 நாளும் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எந்த குழந்தைங்களும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம தோசையை சுட்டுட்டு அது மேலே இதை வந்து தடவி ரோலாக சுற்றி கூட கொடுக்கலாம். நீங்கள் ரோலாக சுற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த செம்மையாக இருக்கும், வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குதும்பாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து அடிக்கடி செய்கிறது. இது வந்து ஈஸியாக இருக்கும். பச்சையாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்ட்டு நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.